அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த உத்தரப்பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலின் போது congress கட்சியின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார் Priyanka. தேர்தல் முடிவு என்ன ஆனது என்பது நமது அனைவருக்கும் தெரியும். முழு பலத்தோடு இரண்டாவது முறையாக அரியணையில் அமர்ந்தார் Yogi Adityanath. இந்த நிலையில் தற்போது உத்தரப்பிரதேச மாநில தேர்தல் பொறுப்பாளர் பதவியில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார் Priyanka. இருப்பினும் இந்த congress இன் நம்பிக்கை நட்சத்திரத்திற்கு புதிதாக எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. இதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் Modi போட்டியிடும் Varanasi தொகுதியில் அவரை எதிர்த்து Priyanka நிறுத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இரண்டு ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்ய போகும் Modi அரசு மூன்றாவது முறையாகவும் வென்று மத்தியில் ஆட்சி அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அதே நேரம் காணாமல் போன congress ஐ கண்டுபிடிக்கும் முயற்சியில் அந்த கட்சியினர் பகீரத முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அடுத்த ஜனவரி கடைசியில் பாஜக தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் ஜனவரி முதல் வாரத்திலேயே தங்களது தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடிவெடுத்துள்ளது congress. அதற்காக அண்மையில்தான் தேர்தல் அறிக்கையை தயார் செய்யும் குழுவை நியமித்திருக்கிறது congress கட்சி. இதற்கிடையில் Varanasi தொகுதியில் பிரதமர் Modiyai வீழ்த்த Priyanka வைத்தான் நிறுத்த வேண்டும் என திரிணாமுல் congress தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தா பானர்ஜி கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் congress கட்சியை அழித்தவர் இதே மம்தா பானர்ஜி தான். ஒருவேளை இந்தியா முழுவதும் congress கட்சி இருக்கக்கூடாது என நினைக்கிறார் போல. நல்லதே நடக்கட்டும். நன்றி.